வேம்பு, வேப்ப மரம், இதோட மருத்துவ குணத்தை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் இதோட மருத்துவ குணத்தை பற்றி தெரியாமல் ஒருத்தர் இருந்தால் தான் அது அதிசயம். இதோட குச்சி எடுத்து பல்லு விளக்குறதுலேருந்து, இதோட விதையிலேருந்து எண்ணெய் எடுத்து அதை பல மூலிகைகளாக விளக்கேற்ற, அப்புறம் அந்த விவசாயத்துக்கு பூச்சி விரட்டியாக பயன்படுத்துகிற வரைக்கும் இதை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம நாட்டோட ஒரு பெரிய பொக்கிஷம் இது. இதில் அசாடிராக்டா அப்படின்னு சொல்லிட்டு அசாடிராக்டின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த அசாடிராக்டின் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் தான் இதோட அந்த அதீதமான கசப்பு சுவைக்கு காரணம். இந்த அசாடிராக்டின்றதோட சேர்த்து இதில் உள்ள மற்ற எல்லா கெமிக்கல்ஸுமே நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த ஒன்று. குறிப்பாக பூச்சி விரட்டியாகவும் பயன்படக்கூடிய ஒன்று. அதனால தான் அமெரிக்காக்காரன் இதை இப்போ சமீபத்தில் பேட்டன் ரைட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணி அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஊர்லேருந்து நம்மாழ்வார் மாதிரியான நிறைய நபர்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி அதை தடுத்தாங்கன்றது தெரியும். மஞ்சளுக்கு பேட்டன் ரைட் ஏற்கனவே வாங்கிட்டாங்க. வேம்புக்கும் அப்படி வாங்க போகிறத நம்ம தான் தடுத்துட்டோம். அது காலகாலமாக நம்மளோட மருத்துவத்துறையில் இருக்குது, மருத்துவ பயன்பாட்டில் இருக்குது. ஸோ இதை பற்றி ஏற்கனவே நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், இதை புதுசாக ஒருத்தர் கண்டுபிடிக்கல, அதனால் பேட்டன் ரைட் அவங்கள்ட்ட கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போராடி அந்த பேட்டன் ரைட்டை இன்னொருத்தவங்க வாங்குறதை நம்ம தடுத்து வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம நாட்டோட ஒரு பெரிய பொக்கிஷம் இது. இதில் இருக்க அந்த அசாடிராக்டின்றது கெமிக்கல் மூலமாக தான் இதுக்கு பேரே சயின்டிஃபிக் நேம் வச்சிருக்காங்க. அசாடிராக்டா இண்டிகா இதுக்கு பேர். பேர்லேயே இண்டிகா இருக்குது பார்த்தீங்களா? இந்தியாவை தாயகமாக கொண்ட மரம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இது இப்போ கனி வைக்கக்கூடிய சீசன். இது வேப்பம்பழத்தோட சீசன். நிறைய கனிகள் இருக்குது, சின்ன சின்னதாக நிறைய கனிகள் இருக்குது. வேப்பம்பழத்தை சாப்பிட்லான்னு எத்தனை பேருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல. சின்ன வயசுலாம் வேப்ப மரத்தை அந்த பழுக்கிற சீசனில் பள்ளிக்கூடம் விட்டு அந்த இன்டர்வல் பெல்லுக்கு அப்புறம் சாப்பாடு பெல்லுக்கெல்லாம் ஓடி போய் வேப்ப மரத்தில் ஏறி உலுக்கி இல்லை கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து பொறுக்கி அதை சாப்பிட்ட நினைவுகள்லாம் இப்போ வருது. எத்தனை பேருக்கு இதை சாப்பிட்லான்னு தெரியும் தெரில. வேப்பம்பழத்தில் எப்படி அந்த குச்சி இலை எல்லாமே கசக்குச்சுனாலும் அந்த பழமுமே கசக்கக்கூடியதான். இந்த தோலை சாப்பிட்டா பயங்கரமாக கசக்கும் பழமாக இருந்தால் கூட. ஆனால் இதோட விதையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சதைப்பற்றான அமைப்பு கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். இதை இப்படி பறிச்சுட்டு அப்படி பிதுக்குனா உள்ளேருந்து அந்த விதை வெளில வரும். அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டுட்டு விதையை துப்பிடணும். அதுக்கப்புறம் விதை அப்படியே முளைச்சிரும். இதை நாங்கள் சின்ன வயசில் நிறைய பண்ணியிருக்கோம். எடுத்து வேப்ப மரத்தை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு ஸ்கூலில் சாப்பிட்டுக்கிட்டே போன நினைவுகள்லாம் இப்போ வருது. நல்லாயிருக்கும். முடிஞ்சால் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.